ஹாய் ஹலோ கைஸ், நம்ம சிங்கப்பெண்ணே சீரியலில் வந்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரமோவாக பார்க்க போகிறோங்க. நம்ம ஆனந்திக்கே தெரியாமல் வந்து பார்த்தோன்னா அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும். இதுக்கு வந்து பார்த்தோன்னா இந்த அன்பு வந்து பார்த்தோன்னா உடனே இருக்காங்க. இந்த அன்பு வந்து பார்த்தோன்னா என்ன நினச்சிட்டு இருக்காருன்னு வந்து தெரியல. ஒரு முட்டாள்தனமான காரியத்தை தான் வந்து பண்ண போகிறாங்க அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். ஏன் எதனாலன்னு வந்து பார்த்தோன்னாக்கா இப்போ இந்த டைமில் இந்த ஆனந்தி என்ன சொல்லியிருப்பாங்கனாக்கா, அவர் நல்லா இருந்தால் போதும், நான் அவரை விட்டு விலகி இருந்தாலே வந்து பார்த்தோன்னா அவர் நல்லா தான் இருப்பார் இந்த சமயத்துலன்னு சொல்லி அவங்க இந்த அன்பு மேலே இருக்கிற மொத்த பாசத்தையும் அப்படியே தூக்கி குப்பையில் போட்டு இதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னாக்கா நம்மளோட லைஃப்பை வந்து பார்த்தோன்னா பார்த்துக்கலாம், அதுக்கு முன்னாடி இதுக்கெல்லாம் காரணம் யார் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பார்த்தோன்னா தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு ஆர்வமாக இருக்காங்க. ஆனால் அவங்களுமே வந்து பார்த்தா இந்த அன்பு என்ன பண்ணிட்டாரு, துளசியை கல்யாணம் பண்ணிக்காம அந்த இடத்துல இன்னொரு ஒரு வேலையை வந்து பார்த்தோன்னா பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மகேஷால தான் இவ்வளவும் வந்து பார்த்தோன்னாக்கா நடந்துட்டு இருக்கு. இந்த மகேஷை அடித்தா சரியாக இருக்கும். ஏன்னா பண்ணுற எல்லா தப்பையும் வந்து பண்ணிட்டு ஏதோ வந்து பார்த்தோன்னா இந்த அன்பு தான் எல்லா தப்பும் பண்ண மாதிரியும் இருக்குது, எதுவுமே தெரியாத மாதிரி ஒரு ட்ராமா வந்து போட்டுட்டு இருக்காங்க. அந்த ட்ராமா கூடிய சீக்கிரமே வெளிச்சத்துக்கு வந்துன்னு கூட வந்து சொல்லலைங்க. எதனாலன்னு வந்து பார்த்தா அங்கே வந்து இவ்வளோ நாளாக வந்து என்ன பண்ணியிருப்பாங்கனாக்கா, நாம் மித்ரா வந்து என்ன பண்ணாங்க, இந்த மகேஷை நம்ம கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தவமாக தவம் இருந்து ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு கொலையும் வந்து பண்ணிட்டு இருந்தா இவன் அசால்ட்டாக வந்து இந்த ஆனந்தியை வந்து கல்யாணம் பண்ணிப்பான் போலே. இந்த அன்புக்கும் இந்த மகேஷும் வந்து என்ன பண்ணாங்கனாக்கா இப்போ ரெண்டு பேருக்குள்ள சண்டை நடந்துமே இதில் அசால்ட்டாக வந்து பார்த்தோன்னா இப்போ இந்த மகேஷ் வந்து விலகிட்டாரு. என்ன ரீசன்னா இப்போ ஆனந்தி கர்ப்பமாக இருக்காங்க. அப்போ இவ வந்து பார்த்தோன்னா இவ வேற எங்கேயோ பறி கொடுத்துட்டு வந்து நம்ம மேலே பழிய போட்டுறோம், நாம் இவளை கல்யாணம் பண்ணிக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் வந்து பார்த்தீங்கன்னா விலகிக்கிட்டாரு. ஆனால் இதை வந்து பார்த்தோன்னா சும்மா விடாமல் இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கம்பெனியில் வேலை செய்கிற ஒருத்தர் என்ன பண்ணுறான், மித்ராவை நான் லவ் பண்ணிட்டு இருக்கேன், இந்த மகேஷ் வந்து கல்யாணம் பண்ணின்னு சொல்லிட்டு ஒரு பிளானை வந்து போட்டுட்டு இருக்கான். அது ஒருபோதும் நடக்காது. இந்த அன்புக்கு ஆனந்தி கல்யாணம் நடந்தால் அந்த அடுத்த செகண்ட் என்னென்ன ஆகும், அந்த மித்ரா வந்து இப்போ மகேஷை கல்யாணம் பண்ணிட்டுக்கு ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்கா இல்லையா, அது நடந்துடவே கூடாதுன்னு சொல்லி தான் ரொம்பவும் வந்து பாடுபட்டுட்டு இருக்காங்க. இப்போ எவிடன்ஸோட வந்து பார்த்தோன்னாக்கா இந்த கருணாகரை ஏதாவது வந்து பண்ணி ஏதாவது குழப்பிடுவாரணும் அப்படின்ற மாதிரி நம்ம அன்பு கால் பண்ணி அங்கே சொல்லுவாங்க. இந்த மாதிரி தான் சார், எது இருந்தாலையும் நம்ம பகையெல்லாம் அப்படியே விட்டுருங்க, நான் வந்து ஆனந்தியை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், உங்கள் காலில் கூட விழுற சாமி, இந்த ஒரு விஷயத்தை நீ மட்டும் பண்ணிடாத அப்படின்ற மாதிரி. ஆனால் நம்ம கருணாகரன் வந்து எப்படா வந்து பழி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் மித்ரா வந்து சொல்லிட்டாங்க இல்லையா, அந்த அன்பு தான் வந்து ஆனந்தை கல்யாணம் பண்ணணும், அப்போ தான் என்னோட ரூட் வந்து பார்த்தீங்கன்னா கிளியர் ஆகும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு, அதனால இந்த கருணாகரனால எந்த ஒரு பிரச்சனையும் வரப்போகிறது கிடையாது. இப்போ பணத்தை தூக்கி வீசிட்டா இந்த கருணாகரனை வாயடிச்சு வந்து போயிடுவான் அப்படின்றதுனால இந்த மித்ராவும் வந்து பார்த்தீங்கன்னா கருணாகரனை பெருசாக வந்து எடுத்துக்கல. ஆனால் அவளோட லவ்வர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயத்த பண்ணாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட இந்த மித்ராவும் எதிர்பார்த்துக்க மாட்டாங்க, இந்த மகேஷும் எதிர்பார்த்துக்க மாட்டாங்க. இந்த மகேஷோட சுயரூபம் சுய பண்ண வேலை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து பக்காவாக தெளிவாக தெரிய போகுது. அவர் வந்து ஆதாரத்தோடு வந்து அங்கே காட்டுனது இன்னும் சூப்பர் நினைக்கிறேங்க. வீடியோக்கு லைக் போட்டு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.